puducherry Kirumampakkam தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட இளைஞர் உயிரிழந்த நிலையில் உரிய சிகிச்சை அளிக்கவில்லை என்று கூறி உறவினர்கள் puducherry கடலூர் சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் சுமார் இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது. கிருமாம்பாக்கம் அடுத்துள்ள பனித்திட்டு கிராமத்தை சார்ந்தவர் மதனேஸ்வரன், வயது இருபத்தி ஏழு, கப்பல் பணியாளர். இவர் கடந்த சில நாட்களாக சளி மற்றும் காய்ச்சலால் பாதிக்கப்பட்டுள்ளார். இதனையடுத்து நேற்று மதியம் அவரது குடும்பத்தினர் அவரை கிருமாம்பாக்கத்தில் உள்ள தனியார் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதித்தனர். அங்கு சிகிச்சைக்கு பலனின்றி நேற்று மாலை அவர் இறந்தார். தகவல் அறிந்த அவரது குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள் மருத்துவர்களின் தவறான சிகிச்சை மற்றும் அலட்சியத்தால் மதனேஸ்வரன் இறந்ததாக கூறி மருத்துவமனையை முற்றுகையிட்டனர். பின் puducherry கடலூர் மெயின் ரோட்டில் அமர்ந்து சாலை மறியல் செய்தனர். போலீசார் மற்றும் உள்ளூர் அரசியல் பிரமுகர்களின் பேச்சுவார்த்தை நடத்தியதால் மறியலை கைவிட்டு கலைந்து சென்றனர். உயிரிழந்த மதனேஸ்வரன் மனைவி நிறைமாத கர்ப்பிணியாக உள்ளார். இதனால் puducherry கடலூர் சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டதால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகினர். போலீசார் வாகனங்களை விழுப்புரம் நாகப்பட்டினம் புறவழி சாலை வழியாக திருப்பிவிட்டனர். புதுச்சேரியில் மஞ்சள் அட்டை வைத்துள்ள குடும்ப தலைவிகளுக்கும் மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் உதவித்தொகை வழங்கப்படும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்துள்ளார். புதுச்சேரியில் பட்ஜெட் மீதான சட்டமன்ற உறுப்பினர்களின் விவாதத்திற்கு பிறகு பேரவையில் பதிலளித்து பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, puducherry மக்களை பாதிக்காத வகையில் வரி உயர்த்தப்பட்டு மாநில வருவாய் உயர்த்தப்படும். நல்ல பட்ஜெட்டை நாம் கொடுத்துள்ளோம். பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்ட திட்டங்கள் அனைத்தும் செயல்படுத்தப்படும். puducherry மாநில மக்கள் வளர்ச்சிக்காக அனைத்து தொகுதிகளிலும் பணிகள் வேகமாக நடைபெற்று வருகிறது. விரைவில் சேதராப்பட்டில் தொழிற்பேட்டை கொண்டு வரப்பட்டு இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்படும் என்றார். தொடர்ந்து பேசிய அவர், புதுச்சேரியில் அரசின் எந்த நலத்திட்ட உதவிகளையும் பெறாத மஞ்சள் அட்டை வைத்துள்ள குடும்ப தலைவிகளுக்கும் மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் ஊக்கத்தொகை வழங்கப்படும். ஏற்கனவே சிவப்பு அட்டை வைத்துள்ள வறுமை கோட்டிற்கு கீழ்வாழும் குடும்ப தலைவிகளுக்கு ரூபாய் இரண்டாயிரத்து ஐநூறு வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் தெரிவித்தார். விபத்தில் உயிரிழந்தவரின் சகோதரரிடம் எஃப்ஐஆர் நகலை தர லஞ்சம் கேட்டதாக எழுந்த புகாரை அடுத்து puducherry போக்குவரத்து எஸ்ஐ பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார்.
ஆரோவில் அருகே உள்ள குயிலாப்பாளையம் பகுதியை சார்ந்தவர் சரண்ராஜ், வயது இருபத்தி நான்கு. இவர் தனது நண்பர்கள் குணசேகரன் வயது இருபத்தி நான்கு, செந்தில் வயது நாற்பத்தி இரண்டு ஆகியோருடன் கடந்த பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி துத்திப்பட்டு அருகே பைக்கில் சென்றபோது சாலையில் நிறுத்தியிருந்த லாரி மீது மோதியது. இந்த சம்பவத்தில் மூன்று பேரும் உயிரிழந்தார்கள். இந்நிலையில் இந்த சம்பவத்தில் உயிரிழந்த செந்திலின் சகோதரர் முத்து முதல் தகவல் அறிக்கை நகலை எஃப்ஐஆர் வில்லியனூர் போக்குவரத்து போலீசாரிடம் கேட்டுள்ளார். அப்போது போக்குவரத்து போலீஸ் எஸ்ஐ லஞ்சம் கோரியதாக புகார் எழுந்தது. இது தொடர்பான வீடியோ ஆதாரத்துடன் முத்து டிஜிபி அலுவலகத்தில் புகார் தந்தார். இதனையடுத்து போலீசார் டிஜிபி ஷாலினி சிங் விசாரணை நடத்த போலீஸ் தலைமையகத்திற்கு உத்தரவிட்டதுடன் எஸ்ஐ பாஸ்கரை ஆயுதப்படைக்கு மாற்றி உத்தரவிட்டார். இந்நிலையில் விசாரணையின் அடிப்படையில் எஸ்ஐ பாஸ்கர் இன்று பணியிடை நீக்கம் செய்து ஐஜி அஜித்குமார் சிங்லா உத்தரவிட்டுள்ளார். புதுச்சேரியில் ரேஷன் கடை இல்லாத பகுதிகளில் உள்ள வீடுகளுக்கு நேரடியாக சென்று ரேஷன் பொருட்கள் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்துள்ளார். puducherry சட்டப்பேரவை பட்ஜெட் கூட்டத்தொடரின் ஏழாவது நாளான இன்று சட்டமன்ற உறுப்பினர்களின் பல்வேறு கோரிக்கைகளை ஏற்று முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் அமைச்சர்கள் பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட்டனர். அதன்படி புதுச்சேரியில் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் மாதந்தோறும் நியாய விலை கடைகள் மூலமாக இலவச அரிசி வழங்கப்படும் என்றும், மேலும் இலவச அரிசி வழங்கப்பட்டு வரும் நிலையில் நியாய விலை கடைகள் இல்லாத பகுதிகளில் இனி வாகனங்கள் மூலமாக வீடு வீடாக சென்று இலவச அரிசி வழங்கப்படும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்தார். அதேபோல நகர பகுதியில் உள்ள உருளையன்பேட்டை மற்றும் உப்பளம் தொகுதிக்குட்பட்ட ஏழு பகுதிகளில் தண்ணீரில் உவர்ப்புத்தன்மை அதிகப்படியாக உள்ளதால் வரும் தமிழ் புத்தாண்டு முதல் அப்பகுதியிலுள்ள ஒவ்வொரு வீடுகளுக்கும் நாள்தோறும் இருபது லிட்டர் வாட்டர் கேன்கள் இலவசமாக வழங்கப்படும் என்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் அறிவித்தார். மேலும் புதுச்சேரியில் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ஃபெங்கல் புயல் நிவாரணமாக ரூபாய் ஐந்தாயிரம் வழங்கப்பட்டதால் நான்கு மாதங்களாக எரிவாயு சிலிண்டர் மானியம் வழங்க முடியவில்லை. தற்போது அக்டோபர் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி வரை எரிவாயு சிலிண்டர் வாங்கியவர்களுக்கு மானியமாக மஞ்சள் நிற அட்டைக்கு ரூபாய் நூற்றி ஐம்பது மற்றும் சிவப்பு நிற அட்டைக்கு ரூபாய் முன்னூறு என்று இன்று முதல் செலுத்தப்பட்டு வருவதாக குடிமைப் பொருள் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் திருமுருகன் அறிவித்தார். புதுச்சேரியில் மீண்டும் பணி வழங்க வலியுறுத்தி பொதுப்பணித்துறை பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் நீதி கேட்டு சுதேசி மில் அருகில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். puducherry பொதுப்பணித்துறை மற்றும் காமராஜர் வேளாண் அறிவியல் நிலையத்தில் கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு பணியமர்த்தப்பட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வவுச்சர் ஊழியர்கள் தேர்தல் துறை மூலமாக பணி நீக்கம் செய்யப்பட்டனர். இதனையடுத்து அவர்கள் மீண்டும் பணி வழங்க வலியுறுத்தி தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வந்த நிலையில் பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்களுக்கு மீண்டும் பணி வழங்கப்படும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் அறிவித்தார். ஆனால் இதுவரை அவர்களுக்கு பணி வழங்கப்படவில்லை.
இந்நிலையில் கடந்த சில மாதங்களாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த பணிநீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் இன்று நீதி கேட்டு சுதேசி மில் அருகே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதன்படி ஒருங்கிணைப்பாளர் தேவிகன் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் பொதுப்பணித்துறை அதிகாரிகளையும் ஆட்சியாளர்களையும் கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். புதுச்சேரியில் ஓய்வு பெற்றதற்கான பணிக்கொடையை வழங்காத புதுச்சேரி அரசை கண்டித்து அங்கன்வாடி ஓய்வு பெற்றோர் நலசங்கத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் ஓய்வு பெற்ற பெண் ஊழியர் திடீரென மயக்கமடைந்து கீழே விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் ஓய்வு பெற்ற அங்கன்வாடி ஊழியர்களுக்கு பணிக்கொடையை வழங்காத புதுச்சேரி அரசை கண்டித்து ஓய்வு பெற்றோர் அங்கன்வாடி ஊழியர்கள் நலச்சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் மாதாகோவில் அருகே நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஓய்வு பெற்ற அங்கன்வாடி ஊழியர்கள் கலந்து கொண்டனர். பின்னர் சட்டசபையை முற்றுகையிட மாதாகோவிலிருந்து ஊர்வலமாக புறப்பட்டு சட்டமன்றம் நோக்கி வந்தனர். அவர்களை போலீசார் தடுப்பு கட்டை அமைத்து சட்டமன்றம் அருகே தடுத்து நிறுத்தினர். இதனையடுத்து அங்கேயே அவர்கள் கோரிக்கையை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். தொடர்ந்து அவர்கள் கோஷம் எழுப்பிக் கொண்டிருந்த போது போலீசார் அவர்களை கைது செய்ய முயன்றனர். அப்போது கிருஷ்ணவேணி என்கின்ற ஓய்வு பெற்ற ஊழியர் திடீரென மயக்கமடைந்து கீழே விழுந்தார். இதனால் போராட்டத்தில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. இதனையடுத்து அங்கு இருந்த காவலர்கள் மற்றும் ஊழியர்கள் துணையோடு அவர் அருகிலுள்ள அரசு மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டார். போராட்டத்தில் கலந்து கொண்ட அங்கன்வாடி ஊழியர் திடீரென மயக்கமடைந்து கீழே விழுந்த சம்பவத்தால் பரபரப்பு நிலவியது. அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட தேங்காய் திட்டு புருஷோத்தமன் நாயக்கர் வீதியில் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் தலைமையில் நடைபெற்றது. புதுச்சேரி அரியாங்குப்பம் தொகுதி தேங்காய் திட்டு புருஷோத்தமன் நாயக்கர் வீதி கிழக்கு குறுக்கு வீதிகள் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்து ஐந்தாம் ஆண்டு புதுச்சேரி நகராட்சி வளர்ச்சி நிதியின் கீழ் ரூபாய் நான்கு லட்சத்து எழுபத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது மதிப்பீட்டில் சாலை வசதி அமைக்கும் பணியினை இன்று தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி பூமி பூஜை செய்து அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி நகராட்சி ஆணையர் கந்தசுவாமி, செயற்பொறியாளர் சிவபாலன், உதவி பொறியாளர் வெங்கடாச்சலபதி, இளைநிலை பொறியாளர் ஞானசேகரன் மற்றும் ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் விளையாட்டு வீரர்களுக்கு உதவித்தொகையை வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தியும் விளையாட்டுத் துறையை கண்டித்தும் புதுவை மாநில விளையாட்டு வீரர்கள் நலச்சங்கம் சார்பில் வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெறும் மாபெரும் கண்டன ஊர்வலத்தில் விளையாட்டு வீரர்கள் பாகுபாடின்றி பங்கேற்க வேண்டும் என்று சங்கத்தின் தலைவர் வளவன் அழைப்பு விடுத்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த சங்கத்தின் தலைவர் வளவன், புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள லட்சக்கணக்கான விளையாட்டு வீரர்களை புதுச்சேரி அரசு அலட்சியப்படுத்தி வருவதாக குற்றம் சாட்டினார். மேலும் விளையாட்டு வீரர்களுக்கு உதவித்தொகை, ஊக்கத்தொகை மற்றும் இலவச பேருந்து பாஸ், சீருடை, இன்சூரன்ஸ், வேலை வாய்ப்பு, ஓய்வூதியம் வழங்க வேண்டும். புதுச்சேரியில் கட்டி முடிக்கப்பட்டுள்ள அண்ணா திடல் உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டு அரங்குகளை உடனடியாக திறக்க வேண்டும்.
மாற்றுத்திறனாளி வீரர்களுக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தியும் puducherry விளையாட்டுத் துறையை கண்டித்தும் மாபெரும் கண்டன இருசக்கர வாகன பேரணி வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெற உள்ளதாக தெரிவித்தார். இதில் puducherry யை சார்ந்த உணர்வுள்ள விளையாட்டு வீரர்கள் பாகுபாடின்றி பங்கேற்க வேண்டும் என்றும் அவர் அழைப்பு விடுத்துள்ளார். கலிதீசல் குப்பம் காமராஜர் கலைக்கல்லூரி தேசிய மாணவர் தரைப்படை என்சிசி லெப்டினன்ட் கதிர்வேலுக்கு வீரமாராயம் விருது பெற்றமைக்கான பாராட்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. கலிதீர்த்தால் குப்பம் காமராஜர் கலைக்கல்லூரி தேசிய மாணவர் தரைப்படை என்சிசி லெப்டினன்ட் கதிர்வேலுக்கு சிறந்த பயிற்சி ஆசிரியருக்கான வீரமாராயம் விருது சென்னை ஒய்எம்சிஏ மெட்ராஸ் மற்றும் அருணாச்சலா கல்வி அறக்கட்டளை இணைந்து நன்னெறி ஆசிரியர் விருது, தேசிய மாணவர் படை என்சிசி ஆசிரியருக்கான சிறந்த பயிற்சிக்கான விருது வழங்கும் விழா சென்னை ஒய்எம்சிஏ அரங்கத்தில் நடைபெற்றது. இந்த விருதினை தமிழ்நாடு காவல்துறை ஐஜி பாலகிருஷ்ணன் ஐபிஎஸ் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து கலித்தீர்த்தால் குப்பம் காமராஜர் கலைக்கல்லூரி வளாகத்தில் தேசிய மாணவர் தரைப்படை என்சிசி லெப்டினன்ட் கதிர்வேலிற்கு பாராட்டு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் கல்லூரியின் முதல்வர் கனகவேல் தலைமை தாங்கி கதிர்வேலுவிற்கு சாலை அணிவித்து பாராட்டு தெரிவித்து ஷீல்டு வழங்கி தனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். அதனைத் தொடர்ந்து என்சிசி மாணவர்களின் அணிவகுப்பு மரியாதை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கல்லூரியில் பல்வேறு துறைகளை சார்ந்த பேராசிரியர்கள், உதவி பேராசிரியர்கள், என்சிசி தரைப்படை மாணவர்கள், கல்லூரியின் மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். puducherry சின்னக்கரையான் புத்தூர் அரசு தொடக்கப்பள்ளியில் நடைபெற்ற ஆண்டு விழாவில் துணை சபாநாயகர் ராஜவேலு பங்கேற்று பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் பரிசுகளை வழங்கி பாராட்டினார். puducherry அரசு கல்வித்துறை சார்பில் சின்னக்கரையாம்புத்தூர் அரசு தொடக்கப்பள்ளியின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கல்வியாண்டில் ஆண்டு விழா கொண்டாட்டம் பள்ளியின் வளாகத்தில் சிறப்பாக நடைபெற்றது. பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஆறுமுகம் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் துணை சபாநாயகர் ராஜவேலு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பள்ளியை விட்டு மேற்படிப்பிற்கு செல்லும் ஐந்தாம் வகுப்பு மற்றும் முன்மழலையர் மாணவர்களுக்கு பட்டமளிப்பு மற்றும் சான்றிதழை வழங்கி சிறப்பித்தார். இந்த விழாவில் பள்ளியின் இருபால் ஆசிரியர்கள், ஊழியர்கள் மற்றும் பெற்றோர்கள் உட்பட திரளானோர் கலந்து கொண்டனர். சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கம் கிராமத்தில் உள்ள கால்நடை பராமரிப்பு கட்டிடத்தில் பழுது மற்றும் சீரமைப்பு பணிக்கான பூமி பூஜையை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் துவக்கி வைத்தார். puducherry மாநிலம் பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் தெற்கு கோட்டத்தின் பராமரிப்பில் உள்ள வில்லியனூர் கொம்யூன் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கம் கிராமத்தில் உள்ள கால்நடை பராமரிப்பு கட்டிடத்தில் பழுது மற்றும் சீரமைப்பு பணிகள் மேற்கொள்ள ரூபாய் இருபத்தி ஒன்பது லட்சத்து இருபத்து ஐந்தாயிரத்திற்கு திட்ட மதிப்பீடு செய்யப்பட்டு அரசாணை பெறப்பட்டது. இந்த பணிக்கான பூமி பூஜையை ஊசுடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் மற்றும் ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சருமான சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் செயற்பொறியாளர் சந்திரகுமார், உதவி பொறியாளர் பன்னீர், இளைநிலை பொறியாளர் ராஜ தினேஷ், கால்நடைத்துறை இயக்குநர் மகேஸ்வரி, மருத்துவர் ஆனந்தராமன் மற்றும் பாஜக மாநில செயலாளர் ஜெயக்குமார் ரெட்டியார், பாஜக தொகுதியின் ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், முன்னாள் தொகுதியின் தலைவர் ஐயனார், பாஜக தொகுதியின் தலைவர் முத்தால முரளி, என்ஆர் காங்கிரஸ் ராமநாதன், பாஜக பிரமுகர்கள் முருகன், சிவசங்கர், முரளி, பாலு, குப்புசாமி, பழனி, மல்லிகா, அன்னபூரணி உட்பட ஊர் பிரமுகர்கள் பலரும் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். puducherry வில்லியனூர் கணுவாப்பேட்டை புதுநகரில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் நாற்பத்தி ஆறாம் ஆண்டு மகாச உற்சவம் விழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. puducherry மாநிலம் வில்லியனூர் பகுதியை அடுத்த கணுவாப்பேட்டை புதுநகரில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தின் நாற்பத்தி ஆறாம் ஆண்டு மகாட்ச உற்சவம் விழாவானது ஆலயத்தில் கணபதி ஹோமம் மற்றும் சிறப்பு பூஜைகளுக்கு பிறகு கொடியேற்றத்துடன் துவங்கியது. அதனைத் தொடர்ந்து ஆலயத்தில் தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டு சுவாமி வீதி உலா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் தொடர்ந்து பதினோரு நாட்களுக்கு நடைபெற இருக்கின்ற மகோத்சவ விழாவில் இரவு சுவாமி வீதி உலா மற்றும் தெருக்கூத்து, இன்னிசை கச்சேரி, மேள கச்சேரி போன்ற பல்வேறு நிகழ்வுகள் நடைபெற இருப்பதும் குறிப்பிடத்தக்கது.